கெட்ட யானை, ஊனமுற்ற கிளி, நீல நிற தேவதை. ஒரு காட்டுல ராமு அப்படிங்கிற யானை வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. ராமு யானை ரொம்பவும் கொடூரமான யானை. அதுக்கு மரங்களை வீழ்த்துறதுன்னா ரொம்பவும் பிடிக்கும். அதுலயும் முக்கியமா பறவைங்க கூடு கட்டிக்கிட்டு இருக்கிற மரங்களை. அட ராமு யானை, என்னுடைய கூடு அசைச்சுக்கிட்டு இருக்கு, பண்ணாத, இப்படி பண்ணாத
என்ன தடுக்காத, நான் இந்த மரத்தை சாய்க்க போறேன். உன் கூண்டை பத்தி நான் கவலையே பட மாட்டேன்.
அப்படி சொல்லி ராமு யானை அந்த மரத்தை தள்ளிக்கிட்டே இருந்துச்சு. பாவம் டீனுவோட கூடு கீழே விழுந்துருச்சு.
<laughs>
அது சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து போயிடுச்சு. பாவம் டீனு குருவி அழ ஆரம்பிச்சுது. இந்த மாதிரி நிறைய பறவைகளோட கூட்ட அது அழிச்சிருந்துச்சு. அதே காட்டுல ஊனமுற்ற ஒரு கிளியும் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கு கூடு அப்படின்னு எதுவுமே இல்ல. அப்பதான் காலோ காகம் அங்க வந்துச்சு.
மிட்டு, எப்படி இருக்க நீ?
ஆ, நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
நானும் நல்லா தான் இருக்கேன். அப்புறம் இந்த மரத்தில் என்ன பண்ணிக்கிட்டே இருக்க நீ?
நான் இந்த மரத்துல ஒரு கூண்டு கட்டலான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். ஆனா என்னால கட்ட முடியாது. நல்லவேளை நீ இங்க வந்த. நண்பா, எனக்கு கொஞ்சம் கூண்டு கட்டுறதுக்கு நீ உதவி பண்ணுவே இல்லை? ஆ?
அடே, அது என்னென்ன, நான் என் பொண்டாட்டிய மீட் பண்ண போறேன். போலன்னா அவ ரொம்ப கோவப்படுவா. ஆனா
அப்படி பேச்ச பாதிலே விட்டுட்டு காகம் அங்கிருந்து போயிடுச்சு.
ஐயோ கடவுளே, என்னை எதுக்கு இப்படி ஊனமா உருவாக்குன? நான் இப்போ தனியாவே கூண்டு கட்டினா எனக்கு மாச கணக்காகுமே.
மிட்டு ரொம்பவும் கவலைப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா அது அதோட முயற்சியில இறங்குச்சு. அது மெதுவா மெதுவா மரத்துல சின்னதா கூடு கட்டுறதுக்கு ஆரம்பிச்சுது. கிட்டத்தட்ட 15 நாளும் ஆயிடுச்சு. ஒரு மாசம் எப்படியோ கஷ்டப்பட்டு மிட்டு அதுக்காக கூட்ட கட்டிக்கிச்சு.
சபாஷ், கடைசியா என்னோட கூண்டை நான் கட்டி முடிச்சிட்டேன்.
அப்படி மிட்டு அதோட கூட்டுல உட்காந்துக்கிட்டு ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. அதோட முகத்துல இனம் புரியாத ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துல நிறைய விலங்குகளும் பறவைகளும் மிட்டுவோட கூட்டுக்கு வந்தாங்க. வா மிட்டு, நீ எல்லாருக்குமே நிரூபிச்சு காட்டிருக்க. யாருக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் விடாமுயற்சியோட எதை செஞ்சாலும் நம்மளால சாதிக்க முடியும் அப்படின்னு. அப்படி எல்லாருமே மிட்டுவோட திறமைய பார்த்து கைத்தட்டி பாராட்டினாங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க.
அதுக்கப்புறம் மிட்டுவும் தூங்கிடுச்சு. காலையில திடீர்னு மரம் பயங்கரமா அசைறதுனால மிட்டுவுக்கு தூக்கம் தெளிஞ்சுது.
அட, என்ன என்ன நடக்குது இங்க? என்ன பூகம்பம் வந்துருச்சா?
அது கூட்ட விட்டு வெளியில வந்து பார்த்துச்சு. அப்ப ராமு யானை அந்த மரத்தை இடிச்சுக்கிட்டு இருந்துச்சு.
ராமு யானை, இந்த மரத்துல என்னோட கூண்டு இருக்கு, நில்லு, அது அது உடைஞ்சு போயிரும்.
இன்னொரு மரத்துல போய் நீ கூண்டை காட்டிக்கோ, என்னை யாராலையும் தடுக்க முடியாது. நான் இந்த மரத்தை சாய்ச்சே தீருவேன்.
அக்க பக்கத்துல இருக்கிற எல்லாருமே அங்க வந்தாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த மரத்தோட சேர்ந்து மிட்டுவோட கூடும் கீழே விழுந்து உடைஞ்சு போச்சு. மிட்டு அதை பார்த்து பயங்கரமா அழ ஆரம்பிச்சுது.
ராமு யானை துஷ்டனே, நான் ஒரு ஊனமான கிளி. இந்த கூண்டை ஒரு மாசமா கஷ்டப்பட்டு நான் கட்டினேன் தெரியுமா? நீ என்னோட ஒரு வார்த்தை கூட கேட்கவே இல்லைல்ல, அதை சாய்ச்சிட்டே இல்லை.
அடடா, வாயை கொஞ்சம் மூடுறியா? நான் இந்த காட்டில் இருக்கிற எல்லாருக்குமே சொல்லிக்கிட்டே இருப்பேன், கூண்டை ரொம்ப ஸ்ட்ராங்கா கட்டுங்கன்னு. அப்போதான் மரத்தை சாய்க்கும் போது விழவே விழாது. அதை சரியான இடத்துக்கு கொண்டுட்டு போங்க. எப்படியே வீக்கான கூண்டை கட்டிக்கிட்டே இருந்தா நான் மரத்தை சாய்க்கும் போது உங்க கூண்டை அப்பப்போ விழுந்துக்கிட்டே இருக்கும்.
அன்னையிலிருந்து மிட்டு 2 நாள் வரைக்கும் யாரோட பார்வையிலையும் படல. அப்போ ஒரு நாள் சோனு புறா காட்டுல சத்தமா சொல்லிக்கிட்டு இருந்துச்சு.
மிட்டு பேயா மாறிட்டான். அவனோட ஆத்மா சொத்துக்கிட்டே இருக்கு. எல்லாருமே பார்த்து பத்திரமா இருங்க.
மெதுவா மெதுவா இந்த விஷயம் காட்டுல எல்லாருக்கும் தெரிஞ்சது. கடைசியில ராமு யானைக்கும் தெரிய வந்துச்சு.
மிட்டு எங்கேயோ ஓடி போயிருக்கான். ஆனா இவன் அவனோட ஆன்மா வந்திருக்குன்னு சொல்லிட்டு போய் போய் சொல்லிக்கிட்டே இருக்கான். நான் பயப்படுவேனா? <laughs>
அடுத்த நாள் ராமு யானை ஆத்துக்கு பக்கத்துல இருக்கிற தோட்டத்துக்கு போச்சு. அங்க ஏற்கனவே நிறைய விலங்குகள் இருந்தாங்க.
ஐயோ, இங்க கூட சின்ன மரமா இருக்க, இதை சாய்க்கும் போது நல்லாவே இருக்காது.
மரங்களை இப்படி விழ வைக்கிறது நிப்பாட்டு யானை, இல்லனா மிட்டுவோட ஆன்மா உன்னை சும்மா விடாது.
<laughs> மிட்டுவோட ஆன்மா, மிட்டுவோட ஆன்மாவா? <laughs>
அப்படி சொல்லி ராமு யானை மைனா கூடு கட்டியிருந்த ஒரு மரத்தை போய் இடிக்க ஆரம்பிச்சுது.
சாய்ந்துடு சாய். <laughs>
அட ராமு அண்ணன், என் கூட இருக்கிற மரத்தை எதுக்காக தள்ளுறீங்க?
நீதானே சொன்ன மிட்டு ஆன்மா வரும்னு. கூப்பிடு மிட்டுவோட ஆன்மாவை.
அப்படி சொல்லி ராமு தொடர்ந்து அந்த மரத்தை இடிச்சுக்கிட்டு இருந்துச்சு.
ராமு யானை நில்லு,
இந்த சத்தம் எங்கிருந்து வந்துகிட்டே இருக்கு?
அப்போ எல்லாரும் பார்த்தாங்க, அதே மரத்துக்கு மேல மிட்டு உக்காந்துக்கிட்டு இருந்தான்.
உன்னோட இந்த செயலால தான் என் கூண்டு உடைஞ்சு போயிடுச்சு. அந்த வருத்தத்தால நான் என்னோட உயிரையே விட்டேன். நீ நிக்கலைன்னா இப்பவே உனக்கு தகுந்த தண்டனை நான் கொடுத்துருவேன்.
<laughs> ஓஹோ, நீ செத்து போயிட்டியா? இப்ப பேசுறது உன்னோட ஆன்மாவா? சரி சரி, ஆன்மாவா இருந்தா எனக்கு ஒரு பாடத்தை புகட்டு. எதுக்கு இப்படி கேக்குற?
சரி, இப்ப பாரு.
மிட்டு அப்படி சொன்ன உடனே ராமு யானை காத்துல பறந்துச்சு.
ஓ ஐயோ கடவுளே, நான் எப்படி இந்த காத்துல பறந்துகிட்டே இருக்கேன்?
அதை பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. ராமு யானை காத்துல பறந்துகிட்டே ஆத்துக்கு நடுப்பகுதியில போய் நின்னுச்சு.
இப்ப நான் உன்னை குளத்துல போட போறேன். அந்த குளத்திலேயே முழுங்கி நீ சாவ போற.
ஐயோ என்ன விட்டுரு மிட்டு, மிட்டு தயவு செஞ்சு என்ன விட்டுரு, மன்னிச்சிரு. நான் பண்ணது பெரிய தப்பு தான், ஒத்துக்கிறேன். உன் வீட்டை உடைச்சி நீ சாவுற மாதிரி பண்ணது பெரிய தப்பு தான், என்னை விட்டுரு.
இப்ப நான் மட்டும் எதுக்கு உன்னை விடணும்? நீ கண்டிப்பா செத்து போகணும்.
நான் உன்னை திரும்ப கூட்டிட்டு வர முடியாது. ஆனால் உன்கிட்ட ப்ராமிஸ் பண்ணுறேன், எவ்வளோ கூண்டுங்க என்னால் உடஞ்சி போச்சோ எல்லாருக்குமே நான் ஒரு வீட்டை கட்டித்தரேன். இனிமே எப்போவுமே மரத்தை சாய்க்கவே மாட்டேன். ப்ளீஸ் என்னை விட்டுரு.
அப்படி சொன்னதுமே ராமு யானை தரையில வந்து நின்னுச்சு.
போ, போய் டீனு பறவைக்கு ஒரு புதிய கூண்டை கட்டித்தா.
நான் இப்போவே போகிறேன்.
அப்படி சொல்லி ராமு யானை அங்கிருந்து ஓடியே போயிடுச்சு.
என்னை மன்னிச்சிரு டீனு, உன்னோட கூட நான் உடச்சி போட்டுட்டேன். அதுக்கு பதிலாக நான் உனக்கு புது கூண்டை நான் கட்டித்தரேன்.
அதை கேட்டு டீனு ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. யானை குச்சிங்களை எடுத்துட்டு வர்றதுக்காக போச்சு.
அடே மிட்டு, நீ நிஜமாவே செத்து போயிட்டியா?
அடா இல்லை இல்லை, நானும் உயிரோட தான் இருக்கேன்.
அப்படி இருக்கும்போது நீ எப்படி ராமுவை காற்றுல பறக்க வச்சேன்?
அதை செஞ்சது மிட்டு இல்ல, நான் தான் செஞ்சேன்.
நீல தேவதையே,
கூடு உடைஞ்சு போனதுக்கு அப்புறமா மிட்டு அழுதுகிட்டு இருந்தப்போ நான் மிட்டு பக்கத்துல போனேன். மிட்டு அப்ப என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டான். அதுக்கப்புறமா தான் நான் ஒரு பிளான் போட்டேன். இனியில இருந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து ராமுவுக்கு பாடம் கத்து கொடுக்கலாம்.
நீ ரொம்ப நல்ல வேலையை பண்ணீங்க நீல தேவதையே.
அதை கேட்டு நீல நிற தேவதை அங்கிருந்து மறைஞ்சிட்டாங்க. அப்பதான் ராமு யானை அங்க வந்துச்சு.
மிட்டு, நான் டீனுவுக்கு கூண்டை கட்டி கொடுத்துட்டேன். இப்போ உன்னோட கூண்டை நான் கட்டுறதுக்கு போகிறேன். நானும் எல்லாருக்குமே கூண்டை கட்டி முடிக்கிற வரைக்கும் உட்காரவே மாட்டேன். வேலையை பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
சரி, சீக்கிரமா போ, இல்லைனா.
ஓ இல்லை இல்லை, இப்போ போய்கிட்டே இருக்கேன்.
அப்படி ராமு யானை அங்கிருந்து ஓடியே போயிடுச்சு. எல்லாரும் அதை பார்த்துக்கிட்டு விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் மிட்டுவை பாராட்டினாங்க. அப்படி ராமு யானை எல்லா பறவைங்களுக்குமே கூட கட்டி கொடுத்துச்சு. ஆனா அதுக்கு எப்பவுமே தெரியல மிட்டு உண்மையிலேயே உயிரோட இருக்கான்னு.